வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 8 மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமே ரொம்பவே ஹெல்த்தியான சூப்பராக வெயிட்டும் போடக்கூடிய ஒரு லஞ்ச் ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த சம்மர் டைமில் வெயில் காலத்தில் குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடிய லஞ்ச் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீர் காய்கறிகள் அதிகமாக சேர்த்துக்கணும். சொரக்காய், புடலங்காய், பீர்க்கங்காய், புடலங்காய் இதெல்லாம் வந்து சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த நீர் சத்து குழந்தைங்களுக்கு அதிகமாக கிடைக்கும், வெயிட்டும் குறையாமல் இருப்பாங்க. இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்த வீடியோ போட எனக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரொம்பவே சத்தான summer time weight gaining lunch or dinner recipe செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் வந்து நம்ம ஒரு குக்கர் வச்சுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் ஆயில் சேர்த்துக்கிறேன். குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஜீரகம் நல்லா பொரிஞ்ச உடனே இதில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற 2 பல் பூண்டை சேர்த்துக்கலாம். இது கூடவே சாம்பார் வெங்காயமும் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இதெல்லாமே நல்லா வதங்கி வந்த உடனே வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கின உடனே இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா சொரக்காய் ஒரு 2 துண்டு சொரக்காயை மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவிட்டு உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். பிஞ்சு சொரக்காயாக இருந்தால் உள்ளே விதை இருக்காது, கொஞ்சம் முத்துன மாதிரி இருந்ததுன்னா உள்ளே விதை இருக்கும், அதை எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட நான் வந்து வீட்டிலையே அரைச்ச சாம்பார் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். குழந்தைங்க வந்து காரம் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக ஜீரகத்தூள், கொஞ்சம் மிளகுத்தூள் மட்டும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ இது கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூளும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. ஏன்னா வந்து நமக்கு அந்த சொரக்காயிலேயே தண்ணி விட்டு வரும், அதனால் நம்ம ரொம்ப நேரம் வதக்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது கூடவே கொஞ்சம் சால்ட்டும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது நான் அரிசி பருப்பு ரெண்டு ஸ்பூன் அரிசிக்கு 2 ஸ்பூன் துவரம் பருப்பு நல்லா கழுவிட்டு 1/4 மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது இது கூட தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும், ஏன்னா நமக்கு அரிசி பருப்பு எல்லாமே வெந்து வரணும் இல்லையா, குழந்தைங்களுக்கு நல்லா குழைவாகவும் வரணும். இப்போ குக்கர் மூடியை போட்டு 4லேருந்து 5 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 5 விசில் வச்சு எடுத்தாச்சு. நம்மளுடைய அந்த சுரைக்காய் பருப்பு அரிசி எல்லாமே நல்லா குழைவாக வெந்து வந்துட்டுருக்கு. இப்போ ஒரு மேஷர் வச்சு நம்ம குழந்தைக்கு என்ன கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். மசிச்சுட்டு இதை நல்லா சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு அழகாக குழந்தைக்கு லஞ்சாவோ இல்லை டின்னர் ரெசிபியாவோ நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். குழந்தைங்களுடைய பாடி வந்து டீஹைட்ரேட் ஆகாமல் இருக்கும். இந்த வெயில் காலத்தில் நீர்ச்சத்தும் நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.